கிராமத்து இனிப்பு சிம்லி அப்படின்னு. இது வரைக்கும் நாங்கள் இதை சாப்பிட்டது கிடையாது. சமீபத்தில் எங்களோட ஃப்ரெண்டு வீடு வந்தவாசியில் இருக்குது, வெள்ளூர் டிஸ்ட்ரிக்ட்டு. அங்கே போயிருந்தப்போ அவங்க வீட்டில் வந்து என் ஃப்ரெண்டோட அம்மா வந்து இதை செஞ்சு கொடுத்தாங்க. இது வந்து கேழ்வரகு மாவு, அரை கிலோ கேழ்வரகு மாவில் கொஞ்சமாக உப்பு போட்டு வெது வெதுன்னு வெந்நீர் ஊற்றி அதை பிசைஞ்சு தோசைக்கல்லில் அடை மாதிரி சுட்டு எடுத்துக்கிறாங்க. அந்த அடை மாவு எத்தனை வருதோ அந்த மாவில் அடை செஞ்சு ரெண்டு பக்கமும் நல்லா வேக வச்சு எடுத்து அதை சின்ன சின்ன பீசஸாக இந்த மாதிரி உடச்சி வச்சுக்கிறாங்க. நான் அவங்க செய்யும்போது நான் வேறு இடத்துல இருந்ததுனால, ரூமில் இருந்ததுனால நான் அதை கவனிக்கலை, எடுக்க முடியல. அதே மாதிரி அரை கிலோ நிலக்கடலையும் நல்லா செவக்க வாசனை வர மாதிரி வறுத்து இந்த மாதிரி ஒரு முறத்தில் கொட்டி நல்லா ஆற வச்சுக்கணும். கடலையில் கல் மண் இல்லாமல் சுத்தமான கடலையாக நிலக்கடலை எடுத்துக்கோங்க. அப்போ தான் சாப்பிட்றதுக்கு நல்லாயிருக்கும் அது செய்யும்போது. அதே மாதிரி அரை கிலோ வெல்லம், அச்சு வெல்லமோ உருண்டை வெல்லமோ எந்த வெல்லமோ எடுத்துக்கோங்க. அந்த வெல்லத்தை வந்து முதல்ல இந்த மாதிரி ஒரு இரும்பு உரல் வச்சு நுணுக்கிக்கிறாங்க. அதுக்கப்புறமாவும் மறுபடியும் என்ன பண்ணுறாங்க, மிக்சியில் போட்டு ஓட்டிக்கிறாங்க அந்த வெல்லத்தை. ஏன்னா அது நல்லா பவுட்ரு ஆகணும். நம்ம கையால் உடைக்கிறது வந்து அவ்வளோ எல்லாம் ரொம்ப நைஸ் பவுட்ராக வராது இல்லையா? அதனால் மறுபடியும் மிக்சிலையும் போட்டாங்க. அதேமாதிரி இப்போ அதே சமயம் ஆறிடுச்சு அந்த கேழ்வரகு அடை. ஆறுனதை ரெண்டு பங்காக போட்டு மிக்சியில், கப்பு வந்து சின்னதாக இருந்ததுனால ரெண்டு தடவையாக போட்டு அரைச்சி பவுட்ரு பண்ணி எடுத்துக்கிட்டாங்க. நைஸ் பவுட்ராக எடுத்துக்கணும். அதே மாதிரி அப்படியே உதிரி உதிரியாக வந்துடுது. அந்த அடையை போட்டு அரைச்சோன்னே மிக்சியில் உதிரியாக வந்துடுது. அதுக்கப்புறம் நிலக்கடலை, அந்த நிலக்கடலையும் எல்லாமே ஆறுனதுக்கப்புறம் தான் போட்டு மிக்சியில் அரைக்கணும். நிலக்கடலையும் ரெண்டு பங்காக போட்டு அரைச்சி பவுட்ரு பண்ணி இந்த மாதிரி எல்லாத்தையும் ஒன்று ஒன்றா எடுத்து ஒரு பெரிய பாத்திரத்தில் போட்டுக்கணும். அதே மாதிரி அந்த நிலக்கடலையோடைய கொஞ்சம் அந்த வெல்லம் நுணுக்கி வச்சுருக்காங்களே, தேவையான அளவு வெல்லம் பார்த்துக்கிட்டு உங்கள் இனிப்புக்கு தகுந்தது, உங்கள் சுவைக்கு தகுந்தது நீங்கள் போட்டுக்கோங்க வெல்லத்தை. ஆனால் அவங்க அரை கிலோ போட்டாங்க எல்லாமே. நிலக்கடலை அரை கிலோ, கேழ்வரகு மாவு அரை கிலோ, வெல்லமும் அரை கிலோ, எல்லாத்தையும் பவுட்ரு பண்ணி இந்த மாதிரி ஒன்றா போட்டுக்கணும். அதில் ஏலக்காய் தூள் கொஞ்சம் ஒரு 2 ஸ்பூன் போட்டுக்கிட்டாங்க. போட்டு இந்த மாதிரி மிக்ஸ் பண்ணிக்கணும். இதில் தண்ணியோ நெய்யோ எண்ணெயோ எதுவுமே கலக்கக்கூடாது. சில பேர் என்ன பண்ணுறாங்கன்னா, இது இருக்கு இல்லையா, எள்ளு, கருப்பு எள்ளு கூட வறுத்து இதோடு சேர்த்து பவுட்ரு பண்ணி போடுறாங்க. ஆனால் இவங்க வந்து அந்த டேஸ்ட் வேறு மாதிரி ஆகிடுன்றதுக்காக வெறும் நிலக்கடலை மட்டும்தான் இதோட சேர்த்து போட்டாங்க, கேழ்வரகு மாவோட. இந்த மாதிரி ஒன்றோட ஒன்று சேர்த்து நல்லா பிசைஞ்சு உருட்டி வைக்க வேண்டியது தான். இது வந்து ரொம்ப ரொம்ப ஹெல்த்தியானதும் கூட, பிள்ளைங்களுக்கு ரொம்ப பிடிக்கும். இதெல்லாம் பழைய காலத்து பலகாரம்னு சொல்கிறாங்க. இது நான் சாப்பிட்டதே கிடையாது. இது நான் யூடியூப்பில் யாரோ செஞ்சு காமிச்சப்போ பார்த்துட்டு இது நான் செஞ்சு பார்க்கணும்னு நினச்சேன். கடைசியில் அவங்க யதார்த்தமாக அவங்க வீட்டில் அவங்களே செஞ்சு கொடுத்துட்டாங்க எங்களுக்கு. ஒரு பாக்ஸ் ஃபுல்லாக வேறு வச்சு கொடுத்தாங்க. என் ஃப்ரெண்டுக்கும் என் ஃப்ரெண்டோட அம்மாவுக்கும் ரொம்ப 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 thanks. அவங்களோட அன்புக்கும் பாசத்துக்கும் எங்களை அப்படி கவனிச்சுக்கிட்டாங்க அவங்க வீட்டில். நீங்களும் எல்லோரும் செஞ்சு பாருங்கள்.
ரொம்ப டேஸ்டியாக இருக்குது. ஆனால் நிலக்கடலையோ இல்லை கேழ்வரகோ எதாக இருந்தாலும் கல் மண் இல்லாமல் நல்லபடியாக எடுத்துக்கோங்க. நல்லா சுத்தம் செஞ்சு எடுத்துக்கோங்க. அப்போ தான் நல்லாயிருக்கும் சாப்பிட்றதுக்கு. இல்லாட்டி நர நரப்பு இருக்கும், சாப்பிட கஷ்டமாக இருக்கும். சூப்பராக இருந்துச்சு, செம்மையாக செஞ்சாங்க. இதுதான் சிம்லி உருண்டை. ரொம்ப ஹெல்த்தியானது. சின்ன குழந்தைங்களுக்கு இது மாதிரி அடிக்கடி செஞ்சு கொடுக்கலாம். இது ஃப்ரிட்ஜில் வச்சா ஒரு வாரம் கூட வீணாக போகாது.